சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPF பணத்தை ஏடிஎம்மில் எடுக்கலாம். EPFO 3.0 இந்த மாதம் அறிமுகமாகும். வரம்பு மற்றும் செயல்முறை என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO உறுப்பினர்களுக்கு ஒரு முக்கிய நிவாரணமாக EPFO 3.0 இந்த மாதம் அறிமுகமாக உள்ளது. இதன் மூலம் உறுப்பினர்களுக்கு மேலும் எளிமை மற்றும் வசதி வழங்கப்பட உள்ளது. EPFO 3.0 புதிய வசதிகள் என்னவென்றால், EPFO 3.0 இந்த மாதம் தொடங்கப்படும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் உறுப்பினர்களுக்கு ஏடிஎம்கள் மூலமாகவே PFஇன் பணத்தை எடுக்கலாம். மேலும் இதன் மூலம் ஆவணங்களில் மற்றும் நடைமுறை சிக்கல்களில் இருந்து விடுபடலாம். மேலும் EPF ATM withdrawal எப்படி? EPFO உறுப்பினர்களுக்கு வங்கியின் ஏடிஎம் அட்டை போன்ற ஒரு அட்டை வழங்கப்படும். இந்த அட்டை மூலம் வங்கியின் ஏடிஎம்மில் சென்று விட்டால் எளிதில் PFஇன் பணத்தை எடுக்கலாம். மேலும் கணக்கு இருப்பை பார்க்கலாம் மற்றும் பிற வங்கி கணக்குகளுக்கு பரிமாற்றமும் செய்யலாம். அடுத்ததாக EPF ATM withdrawal limit எவ்வளவு? ஆரம்பமாக உறுப்பினர்கள் மொத்த PFஇன் தொகையின் 50% வரை ஏடிஎம்கள் மூலம் எடுக்கலாம். எதிர்வரும் நாட்களில் இந்த வரம்பு மேலும் அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. EPF auto claim settlement தானியங்கி பரிசீலனை, அதாவது EPFO 3.0வின் மற்றொரு முக்கிய வசதியாக தானியங்கி கோரிக்கை பரிசீலனை அறிமுகமாகும். இதன் மூலம் உறுப்பினர்களின் கிளைம்கள் எந்த வகை கைமுறை தலையீடும் இல்லாமல் நேரடியாக வங்கி கணக்குக்கு சென்று அடைந்துவிடும். இந்நிலையில் EPFO உறுப்பினர்களுக்கு வங்கியின் ஏடிஎம் அட்டை போன்ற ஒரு அட்டை வழங்கப்படும். இந்த அட்டை மூலம் வங்கியின் ஏடிஎம்மில் சென்று விட்டால் எளிதில் PFஇன் பணத்தை எடுக்கலாம். மேலும் கணக்கு இருப்பை பார்க்கலாம் மற்றும் பிற வங்கி கணக்குகளுக்கு பரிமாற்றமும் செய்யலாம். இந்நிலையில் EPFO 3.0 இந்த மாதம் தொடங்கப்படும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் உறுப்பினர்களுக்கு ஏடிஎம்கள் மூலமாகவே PFஇன் பணத்தை எடுக்கலாம். மேலும் இதன் மூலம் ஆவணங்களில் மற்றும் நடைமுறை சிக்கல்களில் இருந்து விடுபடலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.